சீட்டு பார்ட்டி, ஒரு சீட்டு பார்ட்டி எல்லாருமே அவங்கெல்லாம் பேசலை. அவங்கெல்லாம் பேசலைங்கும் போது நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, ஒருவேளை வந்து ஒருவேளை திமுக இதுக்குள்ள வந்து முழுவதும் கேம் பிளே பண்ணியிருக்கோ அப்படின்னு என்ன தோணுது. ஒரு பத்து ஆண்டுகள் முன்னாடி வந்த புத்தகம் யோக்கியம் வேணாம் சொம்பு எடுத்து உள்ள வைப்பாங்க பாருங்க, அது போல யோக்கியங்க இவங்க எல்லாம் இன்னைக்கு வாயை திறக்கலையே. ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது எல்லாருமே வேடிக்கை பார்க்குறீங்க. அப்பான்னு தெரியுது, தமிழனுக்கு நாதி இல்லை, அதே போல தமிழருக்கு நாம் தமிழர் கட்சியை விட்டால் வேற வழியும் இல்லை. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். எந்த கட்சி ஆரம்பித்தாலும் சரி, எந்த இயக்கங்கள் ஆரம்பித்தாலும் சரி, எந்த வித நற்பணி மன்றங்கள் ஆரம்பித்தாலும் சரி, என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாங்க? எங்கேயாவது ஒரு அநீதி நடந்தா, யாருக்காவது ஒரு அநீதி நடந்தா, எங்கேயாவது ஒரு தர்மம் வந்து மீறப்பட்டா நாங்களாம் கேட்போம், குரல் கொடுப்போம், அதுக்காக தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கிறோம், அதுக்காக தான் இந்த கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்பெல்லாம் வந்து வாய்க்கிலே பேசுவாங்க. தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அநீதி நடந்தாலும், அண்ணன் சீமானுக்கு ஒரு அநீதி நடந்தாலும், இங்கே தமிழர்களுக்கு ஒரு அநீதி நடந்தாலும் ஏன்னு கேட்க ஒரு ஆளே இல்லை அப்படிங்கிறதாங்க தெரியுது. இதுக்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடி தமிழர்களுக்கு எங்க பிரச்சனை நடந்தாலும் கேட்க யாருமே கிடையாது. யாராவது இருந்திருந்தாங்கன்னா நாம் தமிழர் கட்சியே உருவாகியிருக்காது. தமிழர்களுக்கு ஒரு அநீதியை தான் ஏற்படுத்திட்டு இருப்பாங்க. ஏன் இந்த இடத்துல வந்து தமிழர்கள் அப்படின்னு நான் சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் அப்படின்னு நம்ம வந்து பேச முடியாது, தமிழர்கள் தான் சொல்லி ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் ஒரு கட்சின்னு ஒன்று வச்சுக்கிட்டு இதுக்கு முன்னாடி வந்து அந்த கட்சி இருந்துச்சா அப்படிங்கிற கூட எனக்கெல்லாம் சரியாக தெரியல. திராவிட தெலுங்கு தேசம் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இருந்துச்சான். அந்த முனி ஆறுமுகம்னு ஒருத்தர் வச்சுருந்துருக்கிறாரு. அடுத்தது நான் ரொம்ப வெகுளி நினச்சிட்டு இருந்தேங்க, நம்ம ஐயா காமாட்சி நாயுடுவை. அவர்கிட்ட இருந்த ஒருத்தவர், அவர் மாதிரியே ஒரு மஞ்சள் கலர் துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு நேற்று வந்து பேசுகிறாரு. அந்த அம்மா கூட எம்புட தலைவர் அப்படின்லாம் அந்த அம்மா சொன்னிச்சுல்ல, இந்த விஜயகுமார்னு ஒருத்தவர், அது கூட பேரை தப்பாக சொல்லி அந்த அம்மா வந்து பேசுச்சு. அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து அண்ணனுக்கு எதிராக வந்து உட்காடுறாங்க. ஆனால் அண்ணனுக்கெல்லாம் எதிரெல்லாம் சொல்ல மாட்டாங்களாம். ஆனால் வந்து விவசாய சின்னம் அவங்களுக்கு தான் வேணுமா, பத்து சின்னம் கொடுத்தாங்களாம், அதில் ஒரு சின்னம் வந்து விவசாய சின்னமா, அந்த விவசாய சின்னத்தை தான் இவங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் ஒதுக்கி கொடுத்துச்சா. என்னென்னமோ கம்பி கட்டுற கதெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் என்ன நமக்கு ஒரு நிமிடம் தெரிஞ்சிச்சுன்னா, அவங்க இதை தான் திட்டமிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. அதே போல் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் சமூகத்தின் மீது சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவங்க, யாருக்காவது ஒரு அநீதி நடந்தால் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுனவங்கெல்லாம் சீமான்னு பார்க்க வேணாம். ஒரு சக அரசியல் கட்சிக்கு ஒரு அநீதி நடக்குது, இப்போ ஏற்கனவே எவ்வளோ பேர் வந்து வாய் வாடகையெல்லாம் விட்டுக்கிட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றமே சொல்லுது இல்லை, தேர்தல் ஆணையத்தை கேட்குது இல்லை, ஏன் நீங்கள் வந்து விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கொடுத்தா என்னன்னு கேட்குது இல்லை. அந்த உச்சநீதிமன்றம் கேட்கறதுக்கு முன்னாடியே யார் கேட்டிருக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஒரு தார்மீக முறையில் ஒரு சக அரசியல் கட்சிங்கிற ஒரு எண்ணத்தோட எதுக்காக இருந்தாலும் வந்து நம்ம வந்து பேசாமல் இருக்கக்கூடாது, இதுவும் வந்து ஒரு தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி தானே, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி தானே அப்படின்ற ஒரு சராசரியான வந்து யார் தெரியும் கேட்டிருக்கணும்னா, இங்கே இருக்கிற பல கட்சிகள், அமைப்புகள், இல்லை நாங்கள் சமூக ஆர்வலர்கள்லாம் பேசி எவ்வளோ பேர் வருவாங்க, அவங்க எல்லாம் கேட்டிருக்கணும்ல. அது போல் யாரும் இல்லை. சில பத்திரிகையாளர்கள் எங்கள் உறவுகள் வந்து பேசினாங்க, உரிமைகள்லாம் மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி பேசினாங்கல்ல, இந்த ரெண்டு சீட்டு பார்ட்டி, ஒரு சீட்டு பார்ட்டி, எல்லாருமே அவங்கெல்லாம் பேசலை. அவங்கெல்லாம் பேசலைங்கும் போது நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, ஒருவேளை வந்து ஒருவேளை திமுக இதுக்குள்ள வந்து முழுவதும் கேம் பிளே பண்ணியிருக்கோ அப்படின்னு என்ன தோணுது. ஏன் அப்படி தோணுதுன்னா, இவங்க எதுக்காக இருந்தாலும் பேசுவாங்க, மண்டையிலேருந்து முடி கொட்டிட்டா கூட மோடி அப்படின்னு பேசுவாங்க. அது நம்மளும் கூட பேசியிருக்கிறோம். ஆனால் வந்து மண்டையில முடி கொட்டினா பேசுறது கிடையாது, முக்கியமான காரணம் வந்துச்சுன்னா பேசுவாங்க, நம்மளும் பேசுகிறோம். ஆனால் இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, எது நடந்துச்சுனாலும் அங்கே மட்டும்தான் அந்த கை காட்டுவாங்களே தவிர இங்கே பக்கத்தில் இருக்கும்போது சைலண்ட் மோட். நம்ம பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம்ல, இங்கே வேங்க வயல் பிரச்சனை நடந்துச்சுன்னா சைலண்ட் மோடு, அதே அங்கே நடந்துச்சுன்னா உடனே அப்படியே எந்திரிச்சு குதிப்பாங்க. இங்கே இவங்களோட அரசியல்லாம் என்னன்னா, உள்ளூரில் எதுவுமே பேசவே மாட்டாங்க. நம்ம பார்த்துருக்குறோம். நான் இங்கேருந்து பேட்டி எடுக்கும்போது போய் கேட்குறேன், ஏங்க இங்கே வந்து எந்த வித பிரச்சனையுமே இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா, அதை விடுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே கடந்து கடந்து கடந்தா போவாங்களே தவிர ஒழுங்காக வந்து உண்மையான காரணங்களே சொல்ல மாட்டாங்க. அப்படியாப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இந்த இந்த மண்ணில் தான், அப்படியாப்பட்ட அந்த இயக்கங்கள்லாம் வச்சு நடத்துகிற இந்த மண்ணில் தான் நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று வச்சு நடத்தி மண்ணின் விடுதலைக்காக நம்ம வந்து போராட்டம் நின்றுட்டு இருக்கிறோம். இதை தடுக்கிறதுக்கு இவங்களால நேரடியாக அது முடியல அப்படிங்கிறதுக்காக தான் ஒருவேளை அவங்க சொல்கிற மாதிரி இந்த ஆந்திராக்காரவங்களையும் இந்த கர்நாடகாக்காரவங்களையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இங்கே கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சி சின்னத்தை பிடுங்கிட்டா வந்து அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காம போயிடும் அப்படின்னு கூட இவங்க நினச்சிருக்கலாம் அப்படின்னு கூட தோணுது. ஏன்னா இவங்க மிச்ச சமயத்துல எந்திரிச்சு பேசுறவங்க இந்த சமயத்தில் பேசலைங்க, எதுவுமே சொல்லலையே. அதுக்கு முன்னாடி இந்த வாடகை வாயர்கள்லாம் கத்திட்டு கிடந்தான். சீமான் வந்து சின்னத்தையே காப்பாற்ற முடியல, வேற என்னத்தை காப்பாற்றுவாரு? இவர் வீட்டு கிண்ணத்தை கூட இவரால் காப்பாற்ற முடியாது. இவங்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம பழைய புத்தகம் தான் நினப்பு வருது. ஒரு பத்து ஆண்டுகள் முன்னாடி வந்த புத்தகம், யோக்கியம் வரான் சொம்பு எடுத்து உள்ள வைப்பாங்க பாருங்க, அது போல யோக்கியங்க இவங்க எல்லாம். இன்னைக்கு வாயை திறக்கலையே. இப்போ நமக்கு அந்த சின்னம் கிடைக்குது கிடைக்கல அதெல்லாம் அடுத்தது, நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்து போயிட்டோம். இந்த சின்னத்தை நம்பி நம்ம இல்லை. ஆனால் அதே சமயத்தில் நேற்று எங்கள் அம்மா வந்து பேசிட்டு பாருங்க, ஏய் நீ தான் பேசிகிட்டு இருப்பியா, என் மகனுக்காக நான் பேசணும். இது போல் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சிக்காக, ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை. நேற்று அது மருத்துவமனைக்கு வந்தது. அது மயக்கத்தோட வந்தது இங்கே உட்காந்துக்கிட்டு அது இல்லை இல்லை நான் பேசுவேன் என் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி பேசுது. இது மட்டும் இல்லை, இது போல பல குடும்பங்கள் இருக்கு. இங்கே இவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இந்த முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இல்லைங்கிறீங்கல்ல, அப்படிலாம் கிடையாது. சீமான் பல முதற்கட்ட தலைவர்களே உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அந்த முதற்கட்ட தலைவர்கள் தான் இந்த நேரத்தை எங்கள் பேசணும், எங்கள் அம்மா, இது போல வந்து பல ஐயாங்கள்லாம் இருக்கிறாங்க, நிறையா இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, சிறுபுள்ளத்தனமாக வந்து ஏதோ முடிவு பண்ணிட்டீங்களோ, சீமானை தோக்கடிக்கிறதுக்கு வேற ஏதாவது ஒரு ஐடியா வந்து நீங்கள் பிளான் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிறது தோணுது. ஏன்னா அங்கே கொண்டாந்து நீங்கள் உட்கார வச்சீங்க பாருங்க, அந்த இடத்துல தாங்க தெரிஞ்சிச்சு எவ்வளோ பெரிய ட்ராமா. சத்யராஜ் அண்ணன் படத்தில் வரும், ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டி அதில் பால் காய்ச்சி குடிச்சு, இதெல்லாம் யாருக்கு, நல்லா கட்டின வீட்டில் குடி போகிறோண்டாங்கிற மாதிரி. அவர் எதுக்கு சொல்லுவார்னா, ஒரு புள்ள வந்து கர்ப்பமாக இருக்கும், அந்த புள்ளைய வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக சொல்லுவார் அது போல். ஆனால் இங்கே உண்மையிலேயே நேற்று அந்த காமெடி தான் நடந்துச்சு. சரியான ஒரு நியாயமான ஒரு ஆட்களாக இருந்திருந்தா நீங்கள் என்ன செய்திருக்கணும்? ஏதோ ஒரு சின்னத்தை வாங்கிட்டுனாச்சும் வந்து நின்றுருக்கலாம்ல. இன்னை வரைக்குங்க பல பேர்கிட்ட கேட்டேன், எனக்கு அந்த கட்சி பேர் வர மாட்டேங்குது, பிஏபியோ நம்ம டிஏபியோ நம்ம உரம் மாதிரி இருக்குது. அதை தூக்கிட்டு அங்கேருந்து வந்துக்கிட்டு அதில் இந்த கலைஞர் அறிவகம்னு அந்த காரில் போட்டுக்கிட்டு அந்த காருக்கு முன்னாடி வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சின்னு வந்து ஒரு பெரிய ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டிக்கிட்டு எவ்வளோ அழகாக பேசுகிறீங்க. எங்களோட கூட்டணிக்கு வந்து சீமான் வேணா வரணுமா? கெண்டகால மயிரை கூட வராது. தர்மம் வேணும்னு நினைக்கிறவங்க, நியாயம் வேணும்னு நினைக்கிறவங்க எதுக்காவது இதுக்கு போல விஷயங்கள்லாம் குரல் கொடுங்க. இதே வேற யாருக்காவது போல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, என்னைக்காவது சீமான் அமைதியாக இருந்திருக்கிறாரா? திருமுருகன் மே பதினேழு இயக்கத்தோட தலைவர், அவரை வந்து கைதுனா பேசாமல் இருந்தது கிடையாது. இவ்வளோ பல பேருக்கு யாருக்கு பிரச்சனாலும் எந்திரிச்சு வந்து கத்துவாரு இந்த மனுஷன். யாரையாவது வந்து புகழணுமா? அடி அழகா என்னென்ன காரணத்தோட காரண காரியங்களை அடிக்க வந்து புகழ்வாரு. ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது எல்லாருமே வேடிக்கை பார்க்குறீங்க. அப்பான்னு தெரியுது, தமிழனுக்கு நாதி இல்லை, அதே போல் தமிழருக்கு நாம் தமிழர் கட்சியை விட்டால் வேற வழியும் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு இதை பார்த்துட்டு இருக்காங்க அத்தனை பேருமே. நாம் தமிழர் கட்சிக்கு உறுதியாக எந்த சின்னத்தை கொடுத்தாலும் சரி, இந்த சின்னம் இல்லை, எந்த சின்னத்தை கொடுத்தாலும் நீங்கள் வந்து வாக்கு செலுத்தணும். நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்து இந்த தொடர்ந்து ஒரு நாற்பது நாள்களாக வந்து இதுதான் நம்ம வந்து போட்டுட்டு இருக்கிறோம்னா என்ன காரணம்னா, எங்களை வீழ்த்துறதுக்கு, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துறதுக்கு பல பேர் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து நான் புத்தகம் போடுற வேலையில் முழுமையாக நான் இறங்கினாலும் கூட இதை வந்து நான் பேசாமல் போயிட்டேன்னா இது நான் எனக்கே செய்கிற ஒரு துரோகமாக போயிடும். என்னால் வந்து ஒரு நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால இந்த வேலையை வந்து நம்ம முழுமையாக செய்துட்டு இருக்கிறோம். நம்ம கள நிலவரங்கள் முழுவதும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து இதழில் வந்து இப்போ வர வர இதழ்கள் அடுத்தடுத்த இதழ்கள் அதெல்லாம் வந்து வந்துடும் வெளியில், அதையும் எடுத்து போடுறோம். உங்கள் பகுதியில் நிற்கிறவங்க ஏற்கனவே நின்ன வேட்பாளர்களை பாருங்கள், அதே போல் நம்ம வேட்பாளர்களை பாருங்கள். அந்த வேட்பாளரோட இந்த வேட்பாளர் எந்த வகையில் குறைஞ்சிட்டாருன்னு பாருங்கள். பல வேட்பாளர்கள்லாம் அங்கேருந்து வந்து வணக்கம் சொன்னது தான், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டது தான். அதுக்கப்புறம் வந்து நன்றி சொல்லிட்டு போனாங்க. சில பேர் வந்து நன்றியே சொல்ல, இதுக்கு முன்னாடி ஜெயிச்சவங்க இதுக்கப்புறம் இப்போ தான் வருவாங்க. வந்து என் சாதிம்மா என் மதம்மா வருவாங்க சேர்ந்து.
அது போல வந்து கூலிக்கு மாரடிக்கிற ஆட்களெல்லாம் விட்டுடுங்க. இன்னுமே என்னாச்சும் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் குரல் கொடுக்குறவங்கள ஆதரிங்க. அவங்க கையில் வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுங்க. கொடுத்தா பாருங்களேன், யார் யாருக்கோ கொடுத்துட்டீங்க. இந்த ஒரு தடவை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.